பயறு ஸ்வீட் அண்ட் காரம் வந்து எப்படி செய்கிறதுன்னு நான் வந்து இன்றைக்கி வந்து ப்ரிப்பேர் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த பச்சை பயிரை வந்து நம்ம ரெண்டு வகையாக சாப்பிட்லாம். ஒன்று வந்து காரம், ரெண்டாவது வந்து இனிப்பு போட்டு சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு நான் வந்து காரம் வந்து எப்படி செய்கிறதுன்னு நான் சா சொல்கிறேன். பச்சை பயிரை வந்து நம்ம அவிச்சு எடுத்துக்கணும். இதில் வந்து ஒரு ஆளுக்கு ப்ரிப்பேர் பண்ணணுன்னா ஒரு தேங்காய் பத்தை, ஒரே ஒரு பச்சை மிளகா, பச்சை மிளகா உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் ரெண்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு பூண்டு பல், இவ்வளோதாங்க. இதை வந்து மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு ஆல்ரெடி நம்ம அவிச்சு வச்சுருக்க பச்சை பயிரையும் சேர்த்து ஒரு சுற்றி சுற்றி சா ஒரு நிமிஷத்தில் நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு கொடுத்துர்லாம். இது வந்து சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி காரம் போட்டு சாப்பிட்லாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா எப்படி பண்ணணும்னா, நம்ம வந்து பச்சை பயிரை அவிச்சிட்டு நாட்டு சர்க்கரை அப்படி இல்லாட்டி தேன் கலந்து தேங்காய் பூ வேணுன்னா ஆட் பண்ணி சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இந்த காரம் வந்து நான் வந்து ரெடி பண்ணிட்டேன் சூப்பராக. இந்த மாதிரி பச்சை பயிர் வந்து நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரியல்லி ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பச்சை மிளகா, தேங்காய், பூண்டு இது மூணுமே வந்து நம்ம போட்டு மிக்சியில் அடித்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மெத்தடை வந்து நம்ம வந்து தட்டுக்கல் இருந்தால் அதில் கூட போடலாம். அதாவது உலக்கையில் வந்து சின்னதாக நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தட்டுக்கல்லில் கூட நம்ம வந்து இதை வந்து அடித்து சாப்பிட்லாம். அது ரொம்பவே இன்னும் ஹைஜீனிக்காக இருக்கும். ஸோ ஹெல்த்தியும் கூட. நம்ம மிக்சியில் அரைக்கிறது வந்து இந்த காலத்தில் வந்து மிக்சி இல்லாமல் நமக்கு எந்த வேலையுமே நடக்காது. ஸோ நம்ம வந்து மிக்சியை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தட்டுக்கல்லெல்லாம் அடித்து சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லது. இந்த பச்சை பயிறு வந்து அதிகமான ப்ரோட்டீன் இருக்கிறதுனால அண்டு ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால சுகர் பேஷண்ட்டு கண்டிப்பாக வந்து இதை எடுத்துக்கவே செய்யணும். அது மட்டும் இல்லாமல் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. நமக்கு அன்றாட வாழ்க்கையில் வந்து ப்ரோட்டீன் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நிறைய உணவுகள் பார்த்திங்கன்னா துரித உணவுகள் வந்து நிறைய பேர் சாப்பிட்றாங்க. ஸோ அது ரொம்ப க உடம்புக்கு வந்து ரொம்பவே கெடுதல். இந்த மாதிரி ப்ரோட்டீன் உணவுகளை நம்ம டெய்லி வந்து லைஃப்பில் சேர்த்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து பிற்காலத்தில் வரக்கூடிய நோய்களை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து இம்யூனிட்டி பண்ணி அதை வந்து இது பண்ணலாம். இப்போது பச்சை பயிரை வந்து நான் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து கால் கிலோ பச்சை பயிருக்கு ஒரு முந்நூறு எம்எல் வாட்டர் வந்து நம்ம ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து நம்ம குக்கரில் வந்து நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டோம்னா நல்லா பூ மாதிரி அவிஞ்சு வந்துடுங்க. ஸோ அதுக்கப்புறமா எடுத்து நமக்கு காரமோ உப்போ எது தேவைப்படுதோ அதை நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நான் குக்கரில் வச்சுருக்கேன். குக்கரில் வந்து நாலுலேருந்து அஞ்சு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓகேங்களா?
நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் வந்துருச்சு. ஸோ நம்ம வந்து இந்த பச்சை பயிரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்களா எப்படி இருக்குதுன்னு. இப்போ வாங்க, சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இதில் வந்து ஹாஃப் பார்ட் வந்து நான் வந்து ஸ்வீட் செய்ய போகிறேன். மிச்சம் ஹாஃப் பார்ட் வந்து நான் வந்து ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, காரம் போட்டு செய்கிறது, அது செய்ய போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்வீட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ அப்படி இல்லைன்னா தேன் கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து நமக்கு தேவைப்பட்டால் தேங்காய் பூ சேர்த்து சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியும் கூட. அண்டு தேங்காயில் வந்து குட் ஃபேட் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து தேங்காய் வந்து நம்ம சமைக்காமல் இப்படியே வந்து டைரெக்டாக கொஞ்சமாக டெய்லி எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நெக்ஸ்ட் வந்து காரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு தேங்காய் பத்தை, ரெண்டு பூண்டு பல், ஒரே ஒரு பச்சை மிளகா. காரம் நீங்கள் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து நைஸாக மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அவிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பாருங்கள், இந்த மாதிரி அவிச்சு எடுத்துருக்கேன். அரைச்சிருந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஆல்ரெடி நம்ம அவிச்சு வச்சுருக்க பச்சை பயிரை இதில் சேர்த்து ஒரே ஒரு பல்ஸ் மோடில் விட்டு நம்ம எடுத்து அப்படியே சர்வ் பண்ணிடலாங்க. ரொம்பவே நல்லது, உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்தி. இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து ஆல்டர்னேட்டிவாக எடுத்துக்கோங்க. இந்த தோசை இட்லி சாப்பிட்றத வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ரோட்டீன் உணவுகளை வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிட்டோம்னா நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். அதே டைமில் சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு அதிகமான ப்ரோட்டீன் கிடைக்கிறதுக்கு இந்த பச்சை பயிறு, காராமணி, அதுக்கப்புறமா கருப்பு மூக்கு கடலை, இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலர் லைஃப்பில் நம்ம ஆல்டர்னேட்டிவாக எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லது. ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.